இது நடக்கக்கூடாது, இது ஒருபடி மண்ணை நாங்கள் கொடுக்க தயாரில்லை என்று சொல்லியிருந்தால் அன்று கச்சத்தீவு தாரை வார்த்து கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஒருவரே ஒருவர் அது கொடுக்கக்கூடாது என்று குரல் கொடுத்தவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அடல் பிஹாரி வாஜ்பாய் பாராளுமன்றத்தை சொன்னார், இது கொடுக்கப்படக்கூடாது என்று சொன்னார். Do you know this information, Vijay? Do you know this information? Vajpayee ji அவர்கள் அதை தடுக்க முயன்றார்கள். கலைஞர் அவர்கள் கொடுக்க முயன்று கொடுத்து விட்டார்கள். So நீங்க என்ன பண்ணணும் மோடிஜி அவர்களே, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் சேர்ந்து இந்த மண்ணை தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள். நீங்க உங்களுடைய அதிகாரத்தை வைத்து அதை பெற்றுத்தர முயற்சி பண்ணுங்கன்னு கேட்டு பார்த்தீங்க. அதை வந்து இவர்கள் செய்யவில்லை என்று நினைத்து விடாதீர்கள். அதற்கான முயற்சியை மோடிஜி அவர்கள் எடுத்துக்கொண்டுதான் இருப்பார்கள். ஆக எதையும் தப்பா சொல்லிடாதீங்க. தாரை வார்த்து கொடுத்ததை பற்றி சட்டமன்றத்தில் பல முறை பேசியிருக்கின்றேன். ஆக தவறான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார். அது எதுக்காக சொல்றேன்னா, இது போன்று பலரும் தவறான செய்திகளை பரப்ப முயலும் போது வேதனையாக இருக்கிறது. ஆக இதையெல்லாம் உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே இன்று நீங்க பாக்குறீங்க, பல இடங்களில் ஆணவ கொலைகள் நடக்கிறது, திடீர் திடீர்னு கொலை சம்பவங்கள் நடக்கிறது. இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்கின்ற ஒரு சூழல் உருவாகிவிட்டது. நான் காவல்துறையை குறை கூறவில்லை, ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், போதைக்கு அடிமையாகின்ற இளைஞர்கள் அதிகமாகிவிட்டன தமிழகத்தில் என்பதை உணர வேண்டும். அது போதையின் கொடுமைதான், போதையின் வெளிப்பாடுதான், போதைப் பொருளின் வெளிப்பாடுதான் இளைஞர்களை தூண்டுகிறது, மக்களை தூண்டுகிறது. ஆகியவை ஒடுக்க முயற்சி செய்யுங்கள் அன்பு சகோதரர்களே. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், நாம் சந்திக்கின்ற தேர்தல் ஒரு சாதாரண தேர்தல் அல்ல, எளிதான தேர்தல் அல்ல. நம்ம போயெல்லாம் ஜெயிச்சலாம் நினைக்கக்கூடாது. ஆனால் உறுதியாக நாம் செயல்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆக என்னை பொறுத்தவரை நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும், வாக்குகளை எப்படி சேகரிக்க வேண்டும், அதை எவ்வாறு சேகரித்து ஆட்சி பீடத்தில் உள்துறை அமைச்சரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள், அந்த கூட்டணி எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு நீங்கள் உழைத்திட வேண்டும். ஆக இந்த உழைப்புக்கு நிச்சயமாக நீங்கள் குரல் கொடுப்பீர்கள் நம்பிக்கையுடன்.